விண்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக, பூவுலகில் நன்மனதோர்க்கு அமைதியாகுக என்று வானதூதரின் வாழ்த்துரையை கேட்ட அன்று நாளிலிருந்து இன்று வரையும் எமக்கு அமைதியை வழங்கிக் கொண்டிருக்கும் பாலகர் இயேசுவின் பாதம் பணிந்து இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அருட்தந்தை டியூக் வின்சென்ட், யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலை இயக்குனர் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் முகாமைத்துவ குழு அருட்பணி ஜோதி சொரூபன் அவர்களே, பாடசாலை முதல்வர் அவர்களே, இங்கே குழுமி இருக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளே, அழைக்கப்பட்ட விருந்தினர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அன்பு கனிந்த வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமிதம் அடைகின்றேன். இன்று மத்திய கல்லூரியானது தனது 2024வது ஆண்டின் ஒளி விழாவை மகிழ்வுடன் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த ஒளி விழாவிலே இவ்வளவு காலமும் இந்த பாடசாலை சமூகத்தை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வந்த அன்பு தெய்வத்திற்கு நன்றி கூறுவோம். அத்துடன் இந்த பாடசாலை சமூகம் தொடர்ந்தும் அன்புடனும் பணிவுடனும் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல இறைவனின் வரம் வேண்டுவோம். இறைவன் தாமே இங்குள்ள மாணவ செல்வங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் அவர்கள் வாழ்க்கையிலே இயேசுவின் நற்குணங்களாகிய அன்பு, பணிவு, பகிர்வு போன்ற குணங்களை தங்கள் வாழ்க்கையிலே வளப்படுத்தி அதை சமூகத்திலே வளர்த்திட இவர்களுக்கு இறைவன் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்றும் இவர்களை ஆசீர்வதித்து இவர்களுக்காக வேண்டி நிற்கின்றேன். அத்துடன் இன்று ஒளியின் விழா. ஒளி இந்த உலகத்தில் வந்தபோது இருளை அகற்றிவிட்டது. இருள் அகன்றது, ஒளி பிறந்தது. ஒளி எமக்கு வாழ்வாக வழியாக இருந்து வருகின்றது. அந்த ஒளியின் விழாவை பின்பற்றி நாமும் ஒளியின் மக்களாக பாலகர் இயேசுவின் வழியை பின்பற்றி வாழ, பின்பற்றி எமது சமூகத்திலே அன்பு மலர, ஒற்றுமை வளர, சமாதானம் பெருக, பகிர்வு நிறைய வரம் வேண்டி எனது ஆசியுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.